துவங்கியது பிரச்சாரம் பாரதிய ஜனதா கட்சி. உத்தரப்பிரதேசத்தின் புலந்த்ஷஹர் நகரில் லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி நேற்று துவங்கினார். பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதாவது: நீங்கள்தான் என் குடும்பம், உங்கள் கனவே என் தீர்மானம். லோக்சபா தேர்தல் நெருங்கிவிட்டதால் ஓட்டுக்கான ஒலியை மோடி எழுப்ப துவங்கிவிட்டதாக சிலர் விமர்சிக்கிறார்கள். நான் எழுப்புவது வளர்ச்சிக்கான ஒலி, கடைக்கோடி மனிதனின் நலனுக்கான ஒலி. தேர்தலுக்காக நான் ஒலி எழுப்ப வேண்டிய அவசியமில்லை. இப்போதும் எப்போதும் மக்களே எனக்காக அதை செய்கின்றனர். அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை முடிந்துவிட்டது. இனி ராஷ்டிரிய பிரதிஷ்டை, தேசத்தின் பிரதிஷ்டை புதிய உயரத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய நேரம் இது. இவ்வாறு மோடி பேசினார். 19,100 கோடியிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் சிலவற்றை துவக்கியிருக்கிறார். மேலும் இளைஞர்களிடம் இந்த 2024க்கான லோக்சபா தேர்தலுக்கான ஐடியாக்களை பாஜக தேர்தல் வாக்குறுதியாக அறிவிக்க இளைஞரிடம் கேட்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். என்ன பேசினார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். லோக்சபா தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வாக்குறுதிகளை அறிவிக்கலாம் என்பது குறித்து ஆலோசனை வழங்கும்படி இளைஞர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்திருக்கிறார். நமோ செயலி வாயிலாக இளைஞர்கள் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என கூறியிருக்கிறார். இந்திய தேர்தல் ஆணையம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 25இல் நிறுவப்பட்டது. அதன் நாள் தேசிய வாக்காளர் தினம் என்ற பெயரில் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பாஜகவின் யுவ மோர்ச்சா எனப்படும் இளைஞரணி ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் வீடியோ கான்ஃபரன்ஸ் வாயிலாக பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். நாடு முழுவதும் 5000 இடங்களில் இளைஞர்கள் ஒன்றாக அமர்ந்து மோடியின் பேச்சை கேட்டு ரசித்திருக்கிறார்கள், ரசித்து உற்சாகமடைந்திருக்கிறார்கள். மோடி அவர்கள் பேசியதாவது: இளம் வாக்காளருடன் இருப்பது உற்சாகம் அளிக்கிறது. அடுத்த 25 ஆண்டுகளில் நாடு மற்றும் உங்களின் எதிர்காலத்திற்கு நீங்கள் உறுதியேற்க வேண்டும். உங்கள் ஓட்டு எதிர்கால இந்தியாவையும் நாட்டின் பாதையும் நிர்மாணிக்கும் சக்தியாகும் பெற்றவையாக இருக்க வேண்டும். வரும் 2047க்குள் வளர்ந்த இந்தியாவை கட்டி எழுப்பும் பொறுப்பு உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. வளர்ந்த இந்தியாவின் உங்கள் பெயர்களை எவ்வாறு பொன் எழுத்துக்களால் பொறிக்க முடியும் என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதும் அரசு எடுக்கும் கொள்கை முடிவுகள் தெளிவானதாக இருக்கும் நிலையில் அரசு பெரிய முடிவுகளை எடுக்கும். பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருந்த பல பிரச்சனைகளுக்கு பாரதிய ஜனதா அரசு தீர்த்து வைத்திருக்கிறது. முன் பலவீனமான 5 பொருளாதார நாடுகளின் பட்டியலில் நம் நாடு இருந்தது. ஆனால் இன்று உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கிறது. வரும் ஆண்டுகளில் உலகின் முதல் 3 இடங்களை நம் நாடு பிடிக்கும். உலகத் தலைவர்களை சந்திக்கும் போது நான் மட்டும் தனிப்பட்ட முறையில் சந்திப்பதாக கருதவில்லை. 140 கோடி மக்களும் என்னுடன் இருப்பதாக உணர்கிறேன் என்று இந்திய பாஸ்போர்ட்டில் உலகம் முழுவதும் பெருமையுடன் பார்க்கப்படுகிறது. கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டில் நிலவிய சூழல் இளைஞர்களின் எதிர்காலத்தை இருளில் தள்ளியது. முன்பு ஊழல் முறைகேடுகள் தலைப்புச் செய்திகளாக வந்தன. ஆனால் இன்று வெற்றி கதைகளும் குறித்து பேசப்படுகிறது. குடும்பத்தினால் நடத்தப்படும் கட்சிகள் இளைஞர்கள் முன்னேறி செல்வது அனுமதிப்பதில்லை. அவர்கள் உங்களின் ஓட்டுகளால் வீழ்த்துங்கள்.
அவர்களை உங்கள் ஓட்டுகளால் வீழ்த்துங்கள். உங்கள் கனவே என் லட்சியம். இது மோடியின் வாக்குறுதியாக இருக்கிறது. இவ்வாறு பேசியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தன் சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில் லோக்சபா தேர்தலுக்கான பாஜக தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வாக்குறுதிகள் இடம்பெற வேண்டும் என்பது குறித்து இளைஞர்கள் ஆலோசனை எனக்கு வழங்க அழைப்பு விடுக்கிறேன். நமோ செயலி வாயிலாக உங்கள் ஐடியாக்களை பகிருங்கள். ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அளிக்கும் இளைஞர்களை சந்திக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று மோடி பிரதமர் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம். துவங்கியது பிரச்சாரம் பாரதிய ஜனதா.